ஸ்டீவன் ஸ்பீல்பர்கை போல கிறிஸ்டோபர் நோலனும் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானவர். கிறிஸ்டோபர் நோலனோட இன்செப்ஷன் மற்றும் இன்டர்ஸ்டெல்லார் ஆகியவை தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற திரைப்படங்கள். இதன் காரணமா கிறிஸ்டோபர் நோலனோட இரண்டாயிரத்தி பதினேழுல வந்த டன்கிர்க் மற்றும் இரண்டாயிரத்தி இருபதுல வந்த டெனட் ஆகிய படங்களுக்கு அதிகப்படியான வரவேற்பு இருந்தும் இந்த இரண்டு படங்களும் எதிர்பார்த்த அளவுக்கு போனியாகல. இந்த நிலையில தான் அணுகுண்டு தயாரிப்பு அடிப்படையா வச்சு கடந்த ஆண்டு இறுதியில வெளியான கிறிஸ்டோபர் நோலனின் oppenheimer திரைப்படம் உலகம் முழுவதும் பரவலான கவனத்தை ஈர்த்துச்சு. படம் சிலருக்கு பிடிச்சிருந்துச்சு, சிலருக்கு பிடிக்கல. எப்படி இருந்தா என்ன, oppenheimer படத்திற்காக சிறந்த இயக்குனருக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கோல்டன் குளோப் விருது கிறிஸ்டோபர் நோலனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது ஆஸ்கருக்கு அடுத்தபடியான மிகப்பெரிய சினிமா விருது. oppenheimer மட்டுமல்லாம Barbie, Poor Things, Anatomy of a Fall உள்ளிட்ட திரைப்படங்களும் விருதுகளுக்கு தேர்வாகியிருக்கு. அந்த வகையில பாக்ஸ் ஆபீஸ் சாதனைக்காக பார்பி திரைப்படமும் டிராமா ஜானரில் சிறந்த திரைப்படமான ஓப்பன்ஹைமரும் மியூசிக் அண்ட் காமெடி ஜானரில் புவர் திங்ஸ் திரைப்படமும் தேர்வாகியிருக்கு. அனிமேட்டட் ஜானரில் the boy and the Heron திரைப்படமும் ஆங்கிலம் அல்லாத பிறமொழி திரைப்படமான அனாட்டமி ஆஃப் அ ஃபால் திரைப்படமும் தேர்வாகியிருக்கு. இதேபோல் சிறந்த பின்னணி இசைக்கான விருது லத்விக் கொரன்சன் என்பவருக்கு oppenheimer திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகருக்கான விருதும் oppenheimer படத்தில் நடிச்சதுக்காக கில்லியன் மர்ஃபிக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகைக்கான விருது லிலி கிளாட்ஸ்டோனுக்கு Killers of the Flower Moon திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டிருக்கு. கோல்டன் குளோப் விருது கிடைச்சிருப்பதால் கண்டிப்பாக oppenheimer திரைப்படத்திற்காக கிறிஸ்டோபர் நோலனுக்கு ஆஸ்கர் விருது நிச்சயம்னு உலக சினிமா ரசிகர்கள் உற்சாகத்தோட சொல்லிட்டு வராங்க. கிறிஸ்டோபர் நோலனின் திரைப்படம் ஒன்றை சுட்டு எடுத்தமைக்காக இயக்குனர் ஏ ஆர் முருகதாசுக்கு தமிழ் சினிமா ரசிகர்களால் முருகநோலன் விருது வழங்கி விமர்சிக்கப்பட்டது நினைவிருக்கா? சுடப்பட்ட அந்த படம் எந்த படம்னு கமெண்ட்ல சொல்லுங்க.